எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது, அவங்களுடைய குணாதிசயங்கள் என்ன, அவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணுங்க, சாதகமான பலன்கள் அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமான பலன்கள் அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குரு பகவானை அதிபதியாக கொண்ட மீனராசி அன்பர்களே, சூரியன் 1ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. வெளிவட்டார செல்வாக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். தொழிலை விரிவுபடுத்த பாடுபடுவீங்கன்னு சொல்லலாங்க. அரசாங்க வேலைகள் அனைத்துமே தாமதப்படும். பண பற்றாக்குறையால் மனக்கவலையும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டாகக்கூடும்னு சொல்லப்படுது. சந்திரனின் சஞ்சாரம் தொழிலுக்கு இடையூறுகளை ஏற்படுத்தவும் வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால சொத்து வாங்க முனைப்பு காட்டுவீங்க. வியாபாரத்துலயும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஊழியர்கள் ஒத்துழைப்பால் பொருள் உற்பத்தியும் அதிகரிக்கக்கூடும்னு சொல்லப்படுது. புதன் 1ஆம் வீட்டில் இருக்கிறதுனால நடக்காது என்று நினைத்த காரியம் அனைத்துமே நடந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்குங்க. பெண்களால் பொருள் வரவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாகும். குரு 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. குடும்பத்தில் உண்டாகும் சின்ன சின்ன குழப்பங்களை பொறுமையால் வெற்றி காண முடியும்னு சொல்லப்படுது. சுக்கிரன் 1ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஏழை எளியவங்களுக்கு உதவி செய்யறது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். கமிஷன் வியாபாரிகள் கை நிறைய லாபமும் நீங்கள் பார்ப்பீங்க. சனி பகவான் 12ஆம் வீட்டில் இருக்கிறதுனால அரசாங்க வேலை அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடும்னு சொல்லப்படுது. விரோதிகளும் நண்பர்களாக மாறக்கூடிய சூழ்நிலைகள் சந்தர்ப்பங்கள் அமையுங்க. தொழில் முன்னேற்றத்தால் பணவரவு தாராளமாகவே உங்களுக்கு இருக்கும். ராகு 1ஆம் இடத்துல இருக்கிறதுனால தான தர்மங்கள் செய்து மற்றவங்களோட மனதில் இடம் பிடிப்பீங்க. சிறு வியாபாரிகளை பொறுத்த வரைக்குமே அதிக லாபம் பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் தான் இனி அமைய போகிறது. கேது 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. வண்டி வாகனங்களில் செல்லும்போது சாலையில் மட்டும் கவனத்தை செலுத்துறது ரொம்பவும் முக்கியமாக சொல்லப்படுது. நடக்கக்கூடிய சில கிரக சூழ்நிலை காரணமாக சில நல்ல மாற்றங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்தில் சூழ்நிலை சாதகமாகவே உங்களுக்கு இருக்கும். குறிப்பாக இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே சுக்கிரன் மீன ராசியில் உச்சம் அடைகிறாரு. சூரியனும் புதனும் சேர்ந்து புதாத்திய ராஜயோகத்தை உருவாக்குகிறாங்க. இது போன்ற சூழலில் மீனராசி தொழில், குடும்பம் மற்றும் ஆரோக்கியத்திற்கு ஆதரவான சூழலும் இருக்குன்னு சொல்லப்படுது. உத்தியோகஸ்தாரர்களுக்கு கடின உழைப்பிற்கு ஏற்ற மரியாதையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அமைய போகுதுன்னு சொல்லப்படுது.
இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே மீனராசி அன்பர்களுக்கு எந்த ஒரு காரியத்தையுமே தள்ளி போடாமல் அன்றைய வேலையை அன்றையே செய்து முடிப்பது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்குங்க. அதே மாதிரி பணியிடத்தில் கடினமாக உழைத்தால் மட்டுமே குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க முடியும். உங்களோட வேலையில் முழுமையாக கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் தேவையற்ற கவனச்சிதறல்கள் இருந்து விலகி இருக்க வேணுங்க. சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்க ஆபத்தான விஷயத்தில் பணத்தை முதலீடு செய்வதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அரசியலில் பதவி அல்லது சிறப்பு பொறுப்பு பெறுவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும்னு சொல்லப்படுது. கூட்டு தொழில் வியாபாரம் செய்கிறவங்க பணம் தொடர்பான விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேணுங்க. பந்தயம், பங்கு சந்தை போன்றவற்றிலிருந்து விலகி இருக்க வேணும். இல்லை அப்படின்னா நிதி இழப்பு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. திருமண வாழ்வில் இனிமை இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முக்கியமான பல நல்ல விஷயங்களும் கேட்டு நீங்கள் இந்த காலத்தில் மகிழ்ச்சி அடையலாங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்பான விஷயங்களில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு அமையும். புதிய சொத்துக்கள் வாங்கும் முயற்சியில் ஈடுபடுவீங்க. நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்துமே ரொம்பவும் சிறப்பாகவே செய்து முடிப்பீங்க. அதனால் பல யோகங்களும் உண்டாகுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு பண ரீதியான விஷயத்தில் அடிக்கடி டென்ஷன் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. பதறாத காரியம் சிதறாது என்பது போல பெண்கள் பல சமயங்களில் நாசுக்காக நடந்து கொள்வாங்க. வேலை வாய்ப்புகளை எதிர்நோக்கி காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல வேலைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செட்டில் ஆகிடுவீங்க. பிள்ளைகள் கவனம் சிதறாமல் இருப்பது ரொம்பவும் நல்லது. ஆரோக்கியம் பொறுத்த வரைக்குமே ரொம்பவும் சிறப்பாகவே இருக்கும். பரிகாரத்திற்கு எருக்கம் பூ மாலை சாற்றி விநாயகரை வழிபட்டு வாருங்கள். அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். இந்த ராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே பிறர் செய்ய முடியாத சவாலான காரியங்களை கூட சாதித்து காட்டும் வல்லவர்களான நீங்கள் கலகலப்பாகவே பழகினாலும் காரியத்தில் ரொம்பவும் கருத்தாகவே இருப்பீங்கன்னு சொல்லப்படுது. இந்த வாரத்தில் நீங்கள் வீடு, மனை, வாகனம் ஆகிய இனங்களில் ரொம்பவும் பணிகள் செய்வதற்கு முன் யோசித்து செய்யறது ரொம்பவும் சிறந்தது. தந்தை வழி சார்ந்த பங்காளி உறவு என அமைப்பில் வரவங்க உங்களுக்கு சில நிர்பந்தங்கள் தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. கவனமுடன் நீங்கள் செயல்படுவதனால இந்த சிரமங்களில் இருந்து தவிர்க்கலாம். உத்தியோகத்தாரர்களுக்கு பெற்றோரின் மூலமாக வேலைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும்னு சொல்லப்படுது. உங்களுடன் வேலை செய்கிறவங்ககிட்ட அனுசரணையாக செல்றது உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்குங்க. வீணான பிரச்சனைகளும் மனக்குழப்பங்களும் வேண்டாம். அது உங்களுக்கு வெற்றியை தடுக்கணும்னு சொல்லப்படுது. கடந்த காலத்தை விடவும் கூடுதல் லாபம் உங்களுக்கு கிடைத்தாலும் கூட தொழிலை விரிவுபடுத்துவதற்குண்டான வேலைகளை இப்போது ஆரம்பிக்கிறது நல்லது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே பெண்கள் உடல் நலனில் மிகுந்த அக்கறை செலுத்துறது ரொம்ப நல்லது. கணவரை விட்டு பிரிந்தவங்க கணவருடன் மீண்டும் சேர்றதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். உங்களின் கணவருக்கு உங்களால் அனுகூலங்களும் உண்டாகவும் வாய்ப்பு இருக்குங்க. குழந்தை பாக்கியங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும்னு சொல்லப்படுது. நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற வாய்ப்புகளும் உங்களுக்கு கைகூடி வரும். கலைத்துறையை சார்ந்தவங்களுக்கு தங்களோட முழு திறமைகளையும் காட்டினால் மட்டுமே வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் வந்து சேரும். ஒரே நேரத்தில் பலவிதமான வாய்ப்புகளும் வந்து சேர்றதுக்கான தகுந்த ஆலோசனைகளை மேற்கொண்டு நீங்கள் முடிவுகளை சரியான பாதையில் எடுக்கிறது ரொம்பவும் சிறந்தது. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு மதிப்பும் உயரும். போட்டிகளை சமாளிக்கக்கூடிய திறமைகளும் உங்களுக்கு அதிகரிக்கணும்னு சொல்லப்படுது. எதிர்பார்க்காத பதவிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும்னு சொல்லப்படுது. உங்களோட தொண்டர்கள் உங்களுக்காக உழைப்பாங்க. எந்த சவாலையும் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கையோடு சமாளிப்பீங்கன்னு சொல்லப்படுது. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே படிப்பில் கவனம் செலுத்துறது ரொம்பவும் சிறந்தது. நீங்கள் படிப்பில் இடையூறு வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் உருவாகும். நீங்கள் அதை யோசிக்காமல் ரொம்ப சரியான பாதையில் நீங்கள் செல்வது ரொம்ப நல்லது. கெட்டவங்களோட சகவாசத்தை முற்றிலுமாக விட்டு விடுங்க. உங்களுக்கு அது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். படிப்பில் சிறந்த நிலையை அடைய இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. பூரட்டாதி 4ஆம் பாதம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே உடல்நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதாரத்தில் தட்டுப்பாடும் வராது. கடன் வாங்கி பாக்கிகளும் அடைப்பீங்க. பூர்வீக சொத்துக்களில் உள்ள வில்லங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நீங்கும். புதிய தொழில் தொடங்க போட்ட திட்டங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறும்னு சொல்லப்படுது. வியாபாரிகள் கொள்முதல் சரக்குகளை நல்ல விலைக்கு விற்பாங்க. கணவன் மனைவி அனைத்துமே இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் ஒற்றுமை கூடும். உத்திரட்டாதி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே விரும்பிய ஆடை ஆபரணங்களை வாங்கி நீங்கள் மகிழ்வீங்க. பெற்றோர்கள் வகையில் மருத்துவ செலவுகளும் குறையும். வீடு வாங்க வாய்ப்புகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறும். தொழிலதிபர்கள் நல்ல லாபத்தை நீங்கள் அடைய பெறுவீங்கன்னு சொல்லப்படுது. வியாபாரிகளை புதிய கிளைகள் துவங்க போட்ட திட்டங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறுவதாக சொல்லப்படுது. அரசியல் பிரமுகர்கள் இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ரேவதி நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே புத்துணர்வுடன் காணப்படுவீங்க. பணவரவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கூடுதலாகவே இருக்கும். அதே சமயம் சேமிப்பும் உயரும். குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பீங்க. நண்பர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே நீங்கி ரொம்பவும் ஒற்றுமையாக இருப்பீங்க.
அது மட்டும் இல்லாமல் தடைபட்டு வந்த சுபகாரிய நிகழ்ச்சிகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் நடைபெறும்னு சொல்லப்படுது. பரிகாரமாக வியாழக்கிழமை தோறுமே அருகில் இருக்கும் நவகிரக கோயில்களுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்தால் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும்னு சொல்லப்படுது. ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் மனைவி மூலமாக முன்னேற்றத்திற்கான நல்ல ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களோட திறமை மிக்க செயல்களால் வெற்றிகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதனால் பாராட்டுகளும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் வெளியூர் பயணங்கள் அனைத்துமே வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் அமையும். இல்லத்தில் மகிழ்ச்சியும் பொங்க மங்கள காரியங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பாகவே நடக்குங்க. இந்த வீடியோவில் மீனராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த வாரத்தில் அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All views, thank you.